வாவ்! இன்னைக்கு நம்ம நாட்டுக்கும் உங்களுக்கும் ஒரு வரலாற்று தருணம். இந்தியா இன்னொரு ஆச்சரியமான ஸ்பேஸ் மிஷனை வெற்றிகரமாக லான்ச் பண்ணிருச்சு. இவங்க மட்டும் இல்லை, இந்த ராக்கெட்டில் USA, France, Singapore, Taiwan மாதிரி 7 நாடுகள் தங்களோட சேட்டலைட் பேலோட்ஸை அனுப்பியிருக்காங்க. மொத்தம் 10 சேட்டலைட்ஸ் இந்த மிஷனில் போயிருக்கு. இந்த மிஷனோட கேப்டனான சுபான்ஷு சுக்லா இந்தியாவின் முதல் சூரியன் ஆய்வு திட்டமான ஆதித்யா L1ல பணிபுரிஞ்சிருக்காரு. திட்டமானது பூமி லாக்ரேஞ்ச் புள்ளி L1இல் ஒரு சாதகமான புள்ளியிலிருந்து சூரியனை ஆய்வு செய்வதே ஆகும். நம்ம இந்தியாவோட சேட்டலைட் பெயர் போயம் 3. இது ஸ்பேஸ்லேருந்து நேரடியாக எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பண்ண ஒரு அதிசயமான பிளாட்ஃபார்ம். சும்மா இல்லையே. இது சேட்டலைட்ஸ் அனுப்புறதுக்கான ஒரு மிஷன் மட்டும் இல்லை, இது அஃபோர்டபுளான ரிலையபிளான ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இந்தியாவோட லீடர்ஷிப்பை காட்டுது. SLV-3 முதல் சந்திரயான், மங்கள்யான், இப்போ இந்த மிஷன் வரைக்கும் நம்ம விஞ்ஞானிகள் பல வருடங்களாக உழைத்ததோட விளைவே இது. ஒவ்வொரு வெற்றியும் எத்தனையோ ஸ்லீப்லெஸ் நைட்ஸோட ஃபெயிலியர்ஸ்க்கு பிறகு வந்த டெடிகேஷனோட தான் கிடச்சிது. இன்னைக்கு நம்ம குட்டி பட்டர்ஃப்ளை ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா இந்த மிஷன் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கியூரியஸ் குட்டிக்கும் ஒரு நம்பிக்கையும் மோட்டிவேஷனையும் கொடுக்குது. யாருக்கு தெரியும், அடுத்த சேட்டலைட் நீயே பண்ணலாமே.